தேவையில்லாமல் இந்த மாதம் மட்டும் பாருங்க, நடக்கக்கூடிய ஒரு பிளஸ் ஆர் மைனஸுக்கு நீங்கள் தான் காரணமாக இருப்பீங்க. சனியும் புதனும் வேற இப்ப வக்ர நிலையில் வேற ஆயிடுவாங்க. இந்த மாதம் இறுதியில வந்து புதன் வக்ர நிவர்த்தி ஆயிடுவார். பொறுத்த வரைக்கும் நிறைய வந்து ஒரு அலைச்சல் திருச்சல் ஒரு வேலை பலு இதெல்லாம் இருந்து காணப்பட்டாலும் கூட காலேஜில் கிடைக்குமா விண்ணப்பித்துட்டு வந்துட்டு அது கிடைக்குமா கிடைக்காதான்னு வந்து ஏங்கி கொண்டிருந்தவங்களாம் திடீர்னு எதிர்பார்க்காத நேரத்தில் அங்கே வந்து வெயிட்டிங் லிஸ்ட்ல வந்து தொழிலுக்கு ஒரு ஏற்கனவே நீங்கள் தொழில் மரியாதையோடு இருக்கக்கூடியவர்கள் தான், ஓ தொழிலுக்கு வந்து நீங்கள் அடிமையானவர்கள் தான், வேலைன்னு வந்துட்டா நாங்கள் வெள்ளைக்காரன் அப்படின்னு நிறைய நான் மேஷத்தை பற்றி சொல்லியிருக்கிறேன்.
பாரு. அதே.
ஓம் சரவண பவ. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. Jothidar Yugam யூடியூப் சேனல் அன்பர்கள் அனைவருக்கும் ஆதித்ய சொர்ணலட்சுமியின் ஆத்மா வணக்கங்கள். இந்த பதிவு ஆடி மாதத்துக்குரிய சிறப்பான பலன்களை காணவிருக்கிறோம். ஆடி மாதம் அம்பாளுக்குரிய அதிவிசேஷமான மாதம். இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை அதிவிசேஷமானது. அதை தாண்டி நமக்கு வந்து தட்சிணாயன புண்ணிய காலம் ஆரம்பம். இந்த காலகட்டம் வந்து சூரியன் நம்மளுக்கு கடகத்திற்கு வந்து பிரவேசிப்பதை தான் வந்து நம்ம ஆடி மாதம்னு சொல்கிறோம். இந்த ஆடி மாதத்தில் வந்து தேவர்களுக்கு மாலை பொழுது, இரவு பொழுது, அதனால வந்து இந்த காலகட்டம் நிறைய இறை வழிபாடுகளுக்கு முக்கியத்துவம் தரப்படுது தட்சிணாயன காலத்துலன்னு சொல்கிறான். அதே போல் எதிர்ப்பு சக்திலாம் ரொம்ப குறைவாக இருக்கும். அதனால தான் நம்ம முன்னோர்கள் என்ன பண்ணிட்டாங்க, இறை வழிபாட்டோட வாழ்வியலுடைய சிந்தனைகள் செயல்முறைகள்லாம் ஒன்றோடு ஒன்று இணைத்து விட்டார்கள். இந்த காலகட்டம் பாருங்கள், நிறைய இடங்கள்ல அம்மன் கோயில்கள்லாம் கூழ் ஊற்றுவோம். அந்த கூழ் ஊற்றுறதுக்கு நம்ம என்னென்னலாம் யூஸ் பண்ணுவோம், நம்மளுக்கு கேழ்வரகு, அதே போல் அது துள்ளு மாவில் வந்து பச்சரிசி மாவு, நம்மளுக்கு வெல்லம், வேப்பிலை, அதுலேயே வேப்பிலை போட்டு தருவோம். அதே போல் முருங்கைக்கீரை அதுலேயே வந்து வேர்க்கடலாம் பொடி பண்ணி போடுறது, இதெல்லாமே உடம்புக்கு வந்து ஒரு சத்துள்ள பொருட்களாகவே நம்மளுக்கு இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். அதை தாண்டி நம்ம வந்து இறை வழிபாடுகள்லாம் பண்ணுவோம். வீட்டில் மா இலை, வேப்பிலை தோரணம் கட்டுவோம், மஞ்சள் தண்ணி வந்து வைப்போம். இந்த மாதம் வந்து அம்பாளை வீட்டிற்கு வர வைப்பது, குலதெய்வத்தையும் அம்பாளையும் வீட்டிற்கு வர வைப்பது, ஒவ்வொரு நாளுமே வந்து ஒரு திருவிழா கோலமாக இந்த ஆடியில் இருக்கக்கூடிய மாதம் முழுவதுமே வந்து ஒவ்வொரு ஊர்லேயும் ஒரு சின்ன தெருவில் ஒரு கோயில் இருந்தால் கூட அதி விசேஷமாக இருக்கும். இந்த ஆடியில் நிறைய விசேஷ தினங்கள் வரும். அதில் முக்கியமாக என்ன சொல்லுவோம், நம்ம ஆடி அமாவாசை, நம்மளுக்கு ஆடி பூரம், நம்மளுக்கு ஆடி கிருத்திகை, ஆடி தபசு. ஏன்னா அம்பாள் ஈசனை நோக்கி ஊசி முனையில் தவம் இருந்தால், அதுதான் இந்த 21 நாளுக்கு அவ்வளோ ஒரு மகிமை. 21 நாள் வந்து கடும் தவம் புரிந்து சிவனும் அரியும் சிவனும் ஒன்று அப்படின்றத நிரூபித்தது தான் நம்ம சங்கரனார் கோயில். அதனால் இந்த காலகட்டம் அப்போ அம்பாலே வந்து அந்த அளவுக்கு வந்து ஒரு கடுந்தவம் புரிஞ்சுதான் ஈசனை நெருங்க முடிஞ்சுது, அவரை வந்து பார்க்க முடிஞ்சுது, அரியும் சிவனையும் ஒன்றாக அப்படின்னும் பொழுது நம்ம வந்து அந்த இறைவனை போய் சென்றடையணும்னா அப்போ எந்த அளவுக்கு நம்ம வந்து இன்னும் ஸ்ரத்தையாக இறை வழிபாடு வச்சுக்கணும். இதை தாண்டி நிறைய தான தர்மங்கள்லாம் செய்யும் பொழுது நம்மளுடைய கர்மாவும் குறைந்து நம்மளுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு சிறப்பான ஒரு வழியை காட்டும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த ஆடி மாதம் நம்ம வந்து 12 ராசிக்கும் கோள்களின் கோச்சார நகர்வை வைத்து எப்படிப்பட்ட பலாபலன்கள் இருக்க போது, யாருக்கு வந்து அதிக சாதகம், யார் வந்து இன்னும் வந்து கொஞ்சம் சிறப்பாக வந்து எஃபர்ட் போட்டு கொஞ்சம் உத்வேகமாக செயல்படணும் என்பதை 12 பதிவுகளில் துல்லியமான பலன்களாக தெளிவாக காணவிருக்கிறோம். மேஷ ராசி மேஷ லக்னத்திற்கு இந்த ஆடி மாதம் பார்த்தீங்கன்னா ஒரு உத்வேகம் நிறைந்த மாதம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இவங்களுக்கு சுக்கிரன் தான் 2, 7 கூடியவர். அவர் வந்து 2, 3 என்ற இடங்களில் பயணிக்க போகிறார். ராசி அதிபதி நம்மளுக்கு 5, 6 என்ற இடங்கள்ல பயணிக்க போகிறாங்க. இந்த சுக்கிரனும் குருவும் கை கோர்த்து இந்த மாதம் வந்து மேஷத்தை வந்து சிறப்பாக இயக்க போகுது அப்படின்னு வந்து சொல்லலாம். நிறைய குழப்பம், ஒரு டக்குன்னு ஒரு முடிவெடுத்துறது, ஒரு கோபம், ஒரு வேகம், இதெல்லாம் நிறைந்தது தான் மேஷம். மேஷம் என்றைக்குமே ஒரு கோல் ஓரியன்ட், ஒரு கோலை ஃபிக்ஸ் பண்ணி போகக்கூடியதுனாலும் அதற்கு வந்து அந்த உயர் பதவிகள் கிடைக்கிறதெல்லாம் கொஞ்சம் வந்து லேட்டாகவே ஆகும். ஏன்னா இவங்க டக்குன்னு முடிவெடுத்துறாங்க, யோசிக்காம பண்ணிடுறாங்க என்றது வந்து அடுத்தவர்களுடைய பார்வையில் இருக்கும். இவங்க வந்து கொஞ்சம் சற்று நிதானமாக சிந்தித்து செயல்படும் பொழுது வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்களையும் ஏற்றங்களையும் காண்றாங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நிறைய குழப்பம். ஏன்னா கேதுவோட சேர்ந்து ராசி அதிபதி ஒரு 10 நாள் இருக்கிறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சனியும் புதனும் வேற இப்போ வக்ர நிலையில் வேற ஆயிடுவாங்க. இந்த மாதம் இறுதியில வந்து புதன் வக்ர நிவர்த்தி ஆயிடுவாரு. அதனால ரொம்ப வந்து ஒரு போய் ஒரு ஆர்ஷாவோ இல்லை வந்து இந்த காலகட்டமே முடிக்கணும்னு எதுலேயுமே வந்து ஒரு குருட்டு தைரியம் முரட்டு தைரியத்தோட இறங்கக்கூடாது. ஒரு ஆக்கப்பூர்வமான செயல்களை வந்து இந்த காலகட்டம் நீங்கள் வந்து செய்வது வந்து ரொம்ப சிறப்பு. தேவையில்லாமல் இந்த மாதம் மட்டும் பாருங்க, நடக்கக்கூடிய ஒரு பிளஸ் ஆர் மைனஸுக்கு நீங்கள் தான் காரணமாக இருப்பீங்க, உங்கள் செயல்பாடுகள் தான் காரணமாக இருக்கும். அதனால நன்கு ஆராய்ந்து அறிந்து தெளிந்து உங்களுடைய ஒவ்வொரு முடிவையும் எடுக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. தொழிலில் அற்புதமான நல்மாற்றங்களை நீங்கள் வந்து காணலாம். வெளியூர் வேலை வாய்ப்பு, வெளிநாட்டு வேலைக்கு நாங்கள் வந்து விண்ணப்பித்திருந்தோமா, இது வரைக்கும் எங்களுக்கு கிடைக்கல அப்படின்னு இளைஞர்கள் வந்து ரொம்ப வந்து ஒரு மனம் தோய்ந்து நாங்கள் ரொம்ப கஷ்டப்படுறோம், நாங்கள் ரொம்ப எஃபர்ட் போடுறோம், அதற்கான ஒரு வந்து ஒரு சிறப்பான நிலை இல்லையே அப்படி ஏங்கி கொண்டிருந்தவர்களுக்கெல்லாம் ஒரு நல்ல மாறுதல்கள்லாம் கிடைக்கும். இந்த காலகட்டம் வேலை செய்கிற இடங்கள்ல அது நம்ம ஒருத்தருக்கு கீழே வேலை பார்க்குறோம், இல்லை ஒரு 10 பேரை வைத்து வேலை பார்க்குறோம் அப்படின்னாலும் பணியாளர்கள்கிட்டையும் உயர் அதிகாரிகள் மேலதிகாரிகள் நம் உடன் பணிபுரிபவர்களை அனுசரித்து செல்வது இதெல்லாம் கொஞ்சம் அத்தியாவசியமாகிறது அப்படின்னு வந்து சொல்லலாம். மற்றபடி ஒரு திருமண பேச்சுவார்த்தைகள்லாம் நீங்கள் முடிவெடுக்க வேணாம், உங்கள் குடும்ப உறுப்பினர்களே எடுத்துருவாங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் நிறைய வந்து ஒரு அலைச்சல் திருச்சல், ஒரு வேலை பலு, இதெல்லாம் இருந்து காணப்பட்டாலும் கூட அதையெல்லாம் கடந்து சாதனை செய்வார்கள். நம்மளுடைய வயதில் பெரியவங்க இந்த காலகட்டம்லாம் ரொம்ப வந்து ஒரு பெரிய முதலீடு போட்டுடுறேன், நான் போய் ஏதாவது ஒன்று செஞ்சிடறேன் அப்படின்னு ஆச்சா போச்சா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உத்வேகமாக எதனா களமிறங்கணும்லாம் நினைக்காதீங்க. உங்கள் உடல் ஆரோக்கியத்தை பார்த்து கொண்டு இருக்கிறத வைத்து அப்படியே கடந்து வந்தால் ரொம்ப சிறப்பு. மாணவர்களுக்கு அருமையான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். எந்த காலேஜில் கிடைக்குமா விண்ணப்பித்துட்டு வந்துட்டு அது கிடைக்குமா கிடைக்காதான்னு வந்து ஏங்கி கொண்டிருந்தவங்களாம் திடீர்னு எதிர்பார்க்காத நேரத்தில் அங்கே வந்து வெயிட்டிங் லிஸ்ட்டில் வந்துருப்பாங்க. உங்களுக்கு உடனே அழைப்பு வந்து நீங்கள் சென்று சேரக்கூடிய அருமையான வாய்ப்பு அப்படின்னு சொல்லலாம். நிறைய குழப்பங்கள் உங்களுடைய லைஃப் கெரியரை பொறுத்த வரைக்கும், உங்கள் பொருளாதாரத்தில் ஒரு முதலீடு செய்யறதுலேருந்து, ஒரு திருமண விஷயத்தில் முடிவெடுக்கிறதுலேருந்து, ஒரு முக்கியமான பிரச்சனைகளுக்கு தீர்வு எடுப்பதிலிருந்து உங்களுக்கு ஒரு நிறைய குழப்பங்கள், ஒரு சிக்கல்கள், ஒரு தெளிவில்லாத நிலை இருந்தால் கூட உங்களுடைய வெல்விஷரை வந்து கலந்து ஆலோசிப்பது இந்த மாதம் ரொம்ப சிறப்பு. ஏன்னா ராசி அதிபதி வந்து மாத 10 நாட்கள் வந்து நமக்கு 5ல கேதுவோட இருக்கும் பொழுது ஒரு புலப்படாத நிலை இருக்கும். அதற்கப்புறம் ஒரு 6ஆம் இடத்திற்கு வந்துடுறார். அப்படி சனியுடைய பார்வை வந்துடும். நம்மளுக்கு எல்லாமே ஒரு சந்தேகம், ஒரு குழப்பம், ஒரு எரிச்சல், ஒரு வேலை பளுனால நம்மளுக்கு ஒரு கோபம் இதெல்லாம் இருக்கும். இதெல்லாம் வந்து நம்ம வந்து அப்படியே ஒரு பக்குவமாக, பொறுமை, நிதானம், சகிப்புத்தன்மை, இதோட நம்மளுடைய விடாமுயற்சியை போட்டு நம்முடைய ரிப்பீட்டடாக நம்முடைய செயல்களை செய்யும் பொழுது, ஏன்னா எப்பவுமே மேஷம் வந்து கம்ஃபர்டபுள் ஜோனாக வந்து ஒரு சம்பளம் வந்து ஈட்ட முடியாது. ஒரு 10 பேர் ஒரு இடத்துல வேலை செய்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், மேஷமும் அந்த இடத்துல இருக்குதுன்னா மற்றவங்க ஈஸியாக செஞ்சுட்டு போகிறத வந்து ஈஸியாக செய்ய முடியாது. ஏன்னா சனி அதற்கு அதிபதி 10, 11க்கு. அப்போ எப்போவுமே தொழிலை ஒரு அலைச்சல் திருச்சல்ல ஒரு நேரம் தூக்கம் இல்லாமல், இப்போ தொழிலை பற்றியே ஒரு புலம்பெல்லாம் இருக்கும். இப்போ அதெல்லாம் பற்றி பேசாமல் கர்மமே கண்ணாயினான்னு சொல்லிட்டு ஒரு நேரம் காலம் பார்க்காமல் அந்த தொழிலுக்கு ஒரு ஏற்கனவே நீங்கள் தொழில் மரியாதையோடு இருக்கக்கூடியவர்கள் தான். தொழிலுக்கு வந்து நீங்கள் அடிமையானவர்கள் தான். வேலைன்னு வந்துட்டா நாங்கள் வெள்ளைக்காரன் அப்படின்னு நிறைய நான் மேஷத்தை பற்றி சொல்லியிருக்கிறேன். அந்த மாதிரி வேலைக்கு ஒரு முக்கியத்துவமும் உங்களை வந்து ஒரு டைம் பாக்ஸ்குள்ளே ஃபிக்ஸ் பண்ணி இந்த நேரத்தில் இந்த டைமில் இது இதுக்குன்னு ஒதுக்கி நீங்கள் வந்து ஒரு கொள்கை, கோட்பாடு, நியமனம், ஒரு பிரின்சிபல், ஒரு இதெல்லாம் வகுக்கும் பொழுது, அதாவது காலத்தை நிர்வகிப்பவன் சிறப்பான கதாநாயகன் சொல்லுவாங்க. அந்த மாதிரி காலத்திற்குள் உங்களை புகுத்தி நீங்கள் செயல்படும் பொழுது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வெற்றிகள் மிக அபரிமிதமானது, பெருமை கொண்டது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அந்த மாதிரி இருக்கிறவங்க தான் ஒரு நல்லா ஒரு ஷைனாக ஆக முடியும். ஏன்னா 10ஓடு 11 அத்தோட நான் ஒன்று அப்படின்னு வந்து சாதாரணமாக ஒரு எளிமையான வாழ்க்கையை வந்து இந்த மேஷம் கடந்துட்டு போயிடும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த மாதம் பொறுத்த வரைக்கும் நாங்கள் என்னதாம்மா பண்ணுறது அப்படின்றவங்களுக்கு நல்ல தொழில், நல்ல பொருளாதார வருவாய், நல்ல வண்டி, வீடு, வாகன யோகம், அதை வந்து மாற்றிக்கிறது, திருமண பேச்சுவார்த்தைகள் எல்லாமே நல்லா இருக்கும். நீங்கள் எதுவும் போய் உள்ள குட்டையை குழப்பாமல் இருந்தால் சரி. உங்களுக்கு அப்படி ஏதாவது ஒரு சந்தேகம்லாம் வருதுன்னா பெரியவருடைய ஆலோசனை கேட்டுக்கோங்க. அதே மாதிரி நம் தண்ணி வழுக்கலாக இருக்கிற இடங்கள்ல கவனமாக பார்த்துக்கணும். அது மாதிரி கால் பாதம் எரிச்சல் வர்றது, கால் வந்து வழுக்கி விடாமல் போகிறது. ஏன்னா செவ்வாய்க்கு வந்து சனியுடைய பார்வையும் இருக்கும், இந்த பக்கம் நம்மளுக்கு கேதுவும் இருக்கிறாரு. ஆனால் கொஞ்சம் எல்லாத்துலேயுமே கொஞ்சம் கவனம், நம்மளுடைய ஸ்ட்ரெஸ்ஸு, நம்மளுடைய கோபம், நம்முடைய ஆங்ஸைட்டி இதெல்லாம் குறைத்து பக்குவமாக நிதானமாக உடல் ஆரோக்கியத்தை நல்லா வேக வைத்த உணவுகளை எடுத்துக்கணும். வேக வைக்காம டக்குன்னு நம்ம இப்போ வெளில போகிறோம், பார்க்குறதுல ஒரு ஃபாஸ்ட் ஃபுட் அது இதுன்னு கொண்டு போயிட்டு சாப்பிட்றக்கூடாது. அதில் மட்டும் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே மேலே எண்ணெய், புளிப்பு, காரம், மசாலா ஐட்டம் இதை தவிர்த்துடணும். 12 மணிக்கு பிரியாணி ஆர்டர் பண்ணி சாப்பிட்றதெல்லாம் செய்யக்கூடாது. ஏன்னா நான்வெஜ் பிரியர்கள் இவர்கள் வந்து அவ்வளோ நல்லா ஒரு காரமாக ஒரு ஸ்பைசியாக சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு செவ்வாய் இதனுடைய அதிபதி அல்லவா, அதனால் உணவுல மட்டும் ஒரு கட்டுப்பாடும், உடல் ஆரோக்கியத்தில் வந்து நல்லா தானும் மடி அடிக்கிற உடற்பயிற்சியையும் ஒரு எல்லா விஷயத்துலையுமே ஒரு பொறுமையாக நிதானமாக ஹேண்டில் பண்ணி வந்துட்டாங்கன்னா இந்த மாதம் அனைத்து வகையிலையும் உங்களுக்கு ஏற்றம், பொருளாதார வருவாயும் வந்துடும், நல்லா தொழிலும் வந்து உங்களுக்கு இது பண்ணி கொடுத்துரும். அதுவே எல்லா மாற்றங்களும் நடக்கும். இவங்க போய் எதுவும் இது பண்ண வேணாம். சுப நிகழ்ச்சிகள், பேச்சுவார்த்தைகள், வண்டி வாகன யோகம் அனைத்தும் அருமை. நிதானம் பிரதானம் மேஷத்திற்கு. மேஷத்திற்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மாதம் நீங்க சனிக்கிழமைகளில் அம்பாள் வழிபாடு செய்வது ரொம்ப விசேஷம். ஆடி மாசமா இருக்கு இல்லையா, அம்பாள் வழிபாடு செய்வது ரொம்ப வந்து அதிவிசேஷம். நம்ம வந்து பதிவுகள்லாம் கொடுக்கவிருக்கிறோம், அதையும் வந்து பாருங்க. இந்த மாதம் அம்பாளை வழிபடும் பொழுது ஒரு 33 எலுமிச்சம்பழம் அதை வந்து உதிரியாக வாங்கி எடுத்துகிட்டு போய் ஒரு மஞ்சள் பாக்கெட் ஒரு குங்கும பாக்கெட்டோட கொடுத்து வழிபடுவதும், எப்பொழுதுமே சனிக்கிழமைகளில் காவல் தெய்வம் வழிபடும் பொழுது மேஷம் அதிகப்படியான லாபத்தையும் அபரிமிதமான வளத்தையும் நிச்சயம் பெறும். ஆடி மாதம் வந்து அம்மனுக்குரிய வந்து ஒரு விசேஷமான மாதம் அப்படின்னு வந்து நம்ம சொல்லியிருக்கிறோம். இந்த ஆடி மாதத்தில் வந்து வருகின்ற ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமெல்லாம் அம்பாளுக்கு வந்து ரொம்ப விசேஷமான நாட்கள். இந்த நாட்களில் வந்து உங்களால் என்ன தசாபுத்தி நடக்குதோ, நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், அந்த தசாபுத்திக்குரிய எண்ணிக்கையில் ஒரு எலுமிச்சம்பழம் வாங்கி கொடுப்பதோ, இல்லை 33 எலுமிச்சம்பழம் முதல் நாளே வாங்கி அதை நல்லா கழுவி நம்ம வந்து நம்ம என்ன கோரிக்கை வச்சுருக்கோமோ அந்த கோரிக்கையை நினைத்து ஒரு நல்லா சகப்பு துணியில் மூட்டை கட்டிட்டு ஒரு மஞ்சத்தூள் ஒரு குங்குமம் பாக்கெட்டோட நம்ம வந்து அருகில் இருக்கக்கூடிய அம்மன் ஆலயங்களில் வந்து கொடுத்துட்டு வந்துடணும். உதிரியாகவே ஒரு நெய் தீபம் ஏற்றி வழிபட்டு கொண்டு வரும்பொழுது உங்களுடைய அனைத்து கோரிக்கைகளும் உங்களுக்கு வந்து நிறைவாக விரைவாக நிறைவேறணும். அதை கொடுத்துட்டு வந்து பாருங்கள். அந்த சுக்கிரனை வந்து நம்ம ஆக்டிவேட் பண்ணிவிடுவோம் அது கொடுக்கும்பொழுது. நம்ம அதே போல் தான தர்மம் நிறைய பண்ணணும். அதை நீங்கள் இதே மாதிரி செவ்வாய்க்கிழமை கொடுத்தாலும் சரி, வியாழக்கிழமை கொடுத்தாலும் சரி, ஞாயிற்றுக்கிழமை அந்த மத்தியானம் 1 to 2 கொடுக்கும்பொழுது இன்னும் சிறப்பான பலன்களை கொடுக்கலாம். அன்னதானம் நான் சொல்லியிருக்கிறேன் எப்படி கொடுக்கணும்னு சொல்லிட்டு, நல்ல ஒரு இனிப்போட ஒரு ஃபுல் மீல்ஸு, ஒரு வாட்டர் பாட்டில் தண்ணி, மேலே வந்து சில்லறை பணம் ஒரு 21 ரூபாய் வைத்து கொடுக்கும் பொழுது மிகப்பெரிய ஏற்றங்கள் மாற்றங்கள் வந்து உங்கள் வாழ்நாளில் வந்து நீங்கள் காண முடியும். அதே போல் நான் சொல்லியிருக்கிறேன், எப்பவும் இப்போ இருக்க ராகு கேதுக்கு மட்டும் இல்லை, எப்போ உங்கள் வாழ்க்கையில் காரியமே நடக்கலாமா, ரொம்ப இக்கட்டாக இருக்கிறேன் அப்படின்றவங்கெல்லாம் நல்ல பலன்கள் நடக்கவும், இல்லை நான் ஒரு சிக்கட்டான சூழ்நிலையில் இருக்க இதுலேருந்து வெளியில் வருவதற்கும் அமிர்த நேரத்தை தவற விடாதீர்கள்.
யமகண்டத்தில் வரக்கூடிய கடைசி 24 நிமிடம் வந்து நல்ல ஒரு ஆன்மீக பலத்தை, நாணத்தை, நம்மளுடைய வறுமையை போக்கி நல்ல செல்வ வலிமையை கொடுத்துரும். ராகு காலத்தில் வரக்கூடிய கடைசி 24 நிமிடம் செவ்வாய்க்கிழமை நம்மளுக்கு வரக்கூடிய 4 to 4:30, வெள்ளிக்கிழமை வரக்கூடிய 11 to 12 நடக்காத காரியத்தையும் நடத்தி கொடுத்து நம்ம வாழ்க்கையில் வந்து மிகப்பெரிய ஒரு ஏற்றங்களையும் மாற்றங்களையும் வந்து நம்ம கண்கூடாக காணலாம். அந்த அளவுக்கு வந்து ஒரு சிறப்பான ஒரு நம்மளுக்கு ஒரு குழந்தை பிறக்கல, ஒரு திருமணம் நடக்கலை, ஒரு வேலைக்கு முயற்சி செய்கிறோம், அந்த வேலை வந்து நம்மளுக்கு வந்து ஒரு நிறைய இன்டர்வியூ அட்டன் பண்ணிவிட்டு நம்மளுக்கு கிடைக்கல, நல்ல பிரச்சனை, ஒரு நோயில் நான் அவஸ்தைப்படுறேன், நல்ல ஆரோக்கியம் இல்லை அப்படின்றவங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய ஒரு ஏற்றங்களையும் மாற்றங்களையும் கொடுத்து அவங்க வாழ்க்கையில் வந்து அவங்க வந்து பாருங்களேன், அவங்களுக்கு நினைப்பாங்க, என்னடா நம்ம நல்ல நேரம் பார்த்தலாம் நிறைய வழிபாடு பண்ணிட்டோம் நடக்கலையே, ஆனால் நம்ம இந்த மாதிரி இந்த நேரத்தில் நம்ம வழிபாடு பண்ணுறோம். அந்த நேரங்களை துர்க்கை வழிபாடு ரொம்ப சிறப்பு. அதே போல் விநாயகர் வழிபாடு எப்பொழுதும் நடக்காத காரியத்தை நடத்தி கொடுத்துரும். விநாயகரை காலைல எழுந்தவுடனே 40 வயதுக்குள்ளே இருக்கிறீங்களா, கிழக்கு முகமாக இருந்து 21 தோப்பு கரணம். 50 வயதுக்கு மேலே இருக்கிறீங்களா, வடக்கு பக்கமாக 21 தோப்பு கரணம் போட்டுட்டு அந்த நாளை தொடங்குங்க. உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஏற்றங்களை மாற்றங்களை காணலாம். இதை ஒவ்வொரு பதிவுலையும் சொல்கிறேன், ஏன்னா அப்படி வந்து நினைவூட்டுறேன். இது செய்யும்பொழுது உங்கள் வாழ்க்கையில் பயன்படுத்தி சிம்பிளான பரிகாரம் தான். ரொம்ப ஆஹா ஓஹோ 10,000 20,000 கொடுக்கலாம் வேணாம். இந்த இறை வழிபாடு தான். இறை வழிபாடும் அன்னதானமும். இதுக்கு மேலே என்ன வேணாம் உங்களுக்கு? செஞ்சு பாருங்க. ஒரு 2 தடவை செஞ்சுட்டு 3 தடவை செஞ்சுட்டுனா இல்லை, தொடர்ந்து ஒரு 90 நாட்களாவது செய்யணும். ஒரு 3 மாதம் தொடர்ந்து கடைபிடிக்கணும். ஏன்னா உங்கள் கர்மாவுடைய அளவீடு தெரியாது இல்லையா? ஒரு சிலர் ஒரு 2 முறை 3 முறை செஞ்சோடனே பலன்கள் நடக்கும். ஒரு சிலர் 1 வருஷம் 2 வருஷம் கூட ஆகலாம். நம்பிக்கையோடு செய்யுங்க. இதெல்லாம் பேங்க்ல டெபாசிட் போடுற மாதிரி தான். நல்ல நேரங்கள் வரும்போது சொல்கிறோம் இல்லையா, இப்போ அந்த குருவுடைய பார்வை வருது உங்களுக்கு செய்யுதுன்னு சொல்லிட்டு குரு இந்த ஸ்தான பலம்லாம் பெறும்போதெல்லாம் அந்த அனுகிரகங்கள்லாம் உங்களுக்கு முழுமையாக வாரி வழங்கி விடுவார். மேற்கொண்டு உங்களுடைய ராசிகளுக்கான பலன்களை தெரிந்து கொள்ளணும் அப்படின்றவங்க கீழ்கண்ட எண்ணுக்கு வந்து தொடர்பு கொள்ளுங்க. இந்த பலன்கள்லாம் கோள்களின் கோச்சார நகர்வை வைத்து சொல்லப்பட்டிருக்கு. உங்கள் சுய ஜாதகத்தில் இப்போ என்ன தசாபுத்தி நடக்குது, அது எதற்காக வந்து உங்களுக்கு வந்து ஊக்கப்படுத்துது, அது வந்து உங்களுக்கு திருமணம் குழந்தை பாக்கியத்தை வந்து தரப்போகுதா, இல்லை பொருளாதார முன்னேற்றத்திற்காக அது வேகமாக செயல்பட போகுதா என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டும்தான் நாம் தெள்ள தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சுவர்ணலட்சுமி. இறை அருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.